புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சலுகைகளும் வெட்டு. கொள்ளையடிக்கப்பட்ட மக்களின் செல்வங்கள் மீட்டுவர களமிறங்கும் அனுர அரசு. அனுரவின் அடுத்த அதிரடி, அமைச்சரவையை கண்காணிப்பதற்கு விசேட குழு. தேர்தல் முடிந்த பின் தாமதமின்றி அனுர எடுத்த முடிவுகள். இலங்கையின் பங்காளித்துவத்தை வலுப்படுத்த இந்தியா விடுத்துள்ள அழைப்பு. பிள்ளையானை நெருங்கும் அனுரவின் கைது நகர்வுகள், நிலைகுலையும் எதிர்த்தரப்பு. தேர்தல் முடிவுக்கு பின்னர் மனோ கணேசன் வெளியிட்டுள்ள கருத்து. சர்வதேசத்திற்கு தமிழர்கள் வழங்கிய தகவல், ஐநாவில் ஏற்பட்டுள்ள பாதிப்பு. நாடாளுமன்றத்தின் அதிக செலவை குறைக்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் சலுகைகளை குறைக்க அரசு திட்டமிட்டுள்ளது. இதனை நடைமுறைப்படுத்த இலங்கை நிர்வாக சேவையின் ஓய்வு பெற்ற அதிகாரி ஒருவரின் தலைமையில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதுவரைக்கும் அனுபவித்து வந்த வாகன கொடுப்பனவு, ஓய்வூதியம், வீடமைப்பு கொடுப்பனவு மற்றும் ஏனைய நிதி சலுகைகளை குறைப்பதற்கான பிரேரணையை இந்த குழு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் நாடாளுமன்றத்தின் வருடாந்த வரவு செலவு திட்டம் நான்கு தொடக்கம் ஐந்து பில்லியன் ரூபாய் என்ற வரம்பில் உள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளம், கொடுப்பனவுகள் மற்றும் சலுகைகளுக்காக மட்டும் ஒரு பில்லியன் ரூபாய் செலவிடப்படும் எனவும் மேலும் தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்படும் உறுப்பினர் ஒருவருக்கு சட்ட ரீதியாக ஏழு விசேட சலுகைகள் உள்ளதாக முன்னதாக செய்திகள் வெளியாகியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டு மக்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட அனைத்து செல்வங்களையும் மீட்பதற்காக அரசாங்கம் செயல்பட்டு வருவதாக வர்த்தகம், வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்திருக்கின்றார். புதிய அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு மக்களின் அனைத்து எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்ற தயாராக இருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் மக்களை பிழிந்து எடுத்துக் கொண்டிருக்கும் மாஃபியாக்களுக்கு இனிமேல் அவர்களின் நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியாமல் போகும் எனவும் அமைச்சர் வசந்த சமரசிங்க வலியுறுத்தியுள்ளார். இதனைத் தொடர்ந்து எதிர்காலத்தில் மக்கள் குறைந்த விலையிலும் தட்டுப்பாடு இன்றியும் பொருட்களையும் வாங்கக்கூடிய சந்தை உருவாகும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் புதிய அமைச்சரவையை கண்காணிப்பதற்கு விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட உள்ளது. பத்து பேரை கொண்டு விசேட குழு ஒன்றை நியமிக்க உள்ளதாக ஜனாதிபதி anurakumara disanayake தெரிவித்திருக்கின்றார். அமைச்சரவையின் அனைத்து திட்டங்கள் மற்றும் விலை மனுக்கள் கோரல்கள் தொடர்பில் இந்த குழு கண்காணிப்பு நடத்த உள்ளது. ஊழல் மோசடிகள் இடம்பெறுவதனை தடுத்து நிறுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. இந்த விசேட குழு அமைச்சரவையின் அனைத்து நடவடிக்கைகளையும் கண்காணிக்கும் நோக்கில் உருவாக்கப்பட உள்ளதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு முழுமையான ஒரு வெற்றி கிடைக்கவில்லை. அதில் anurakumara Dissanayake நாற்பத்தி இரண்டு வீத வாக்குகளையே பெற்றிருந்தார். எனினும் ஜனாதிபதி தேர்தல் முடிந்த பின்னர் அனுர எடுத்த முடிவுகள் அவருடைய கட்சிக்கு மிக பெரும் வெற்றியை தேடி தந்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் துவண்டு போன அவரின் அரசியல் எதிரிகளை மீண்டெழ அவகாசம் கொடுக்காத உடனே நாடாளுமன்ற தேர்தலை நடத்தியது அனுரவின் அரசியல் தந்திரமாகும். இதுவே நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு இமாலய வெற்றியை பெற்று தந்திருக்கின்றது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான பங்காளித்துவத்தை மேலும் வலுப்படுத்த இணைந்து செயற்பட தயார் என இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அழைப்பு விடுத்துள்ளார். வெளிவிவகார அமைச்சராக மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ள விஜயகேரத்திற்கு எஸ் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் அவர் இதனை கூறியுள்ளார். இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தன்னுடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் கணக்கில் தம்முடைய வாழ்த்து செய்தியை கூறியுள்ளார். இதன்படி நட்புறவின் வரலாற்று உறவுகளை வலுப்படுத்த தயாராக இருப்பதாக வாழ்த்து செய்தியில் பதிவிட்டிருக்கின்றார். மேலும் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான பங்காளித்துவத்தின் முக்கியத்துவத்தை இதில் எடுத்து கூறியிருக்கின்றார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிள்ளையான் குறித்து தகுந்த ஆதாரங்கள் இருப்பதனால் அனுர அரசாங்கத்தால் அவர் கைது செய்யப்பட வாய்ப்புள்ளதாக பிரித்தானிய இராணுவ ஆய்வாளர் அரூஸ் தெரிவித்திருக்கின்றார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கின்ற போது anurakumara Dissanayake உயிர்த்த ஞாயிறு தாக்குதலிலேயே பிரதானமாக கையில் எடுத்துள்ளார். பிற அரசாங்கத்தை வீழ்த்தும் வியூகம் தெரிந்து அனுர தரப்பு தம்முடைய அரசாங்கத்தை அவ்வாறான நடவடிக்கைகளிலிருந்து எவ்வாறு காப்பாற்றுவது என்பதை அறிந்து வைத்திருக்கின்றது. எனவே பிள்ளையான் மீதான நடவடிக்கைகள் தொடரும் அல்லது அவர் கைது செய்யப்படலாம். ஏனென்றால் அவர் மீதான குற்றச்சாட்டுகள் தொடர்பில் தகுந்த ஆதாரங்கள் இருப்பதாக தற்போதைய அரசாங்கம் தெரிவிக்கின்றது என அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்துவிட்டது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் ஆட்சி அமைக்கும் anurakumara Dissanayake அரசுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் அவர் நேற்று விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் தேசிய தீர்மானங்கள் எடுக்கப்படுகின்ற கொழும்பு தலைநகர் மாவட்டத்தில் தமிழர் பிரதிநிதித்துவத்தை இரட்டிப்பு ஆக்க நம்முடைய கட்சி எடுத்துக்கொண்ட முயற்சி வெற்றி பெறவில்லை. இன்று இருந்த ஒரு தமிழர் பிரதிநிதித்துவமும் இல்லாமல் போய்விட்டது. இதையிட்டு நான் மன வருத்தம் அடைகின்றேன். எனினும் கொழும்பு தலைநகர் மாவட்டத்தில் இருந்து எமது இரண்டு பிரதிநிதித்துவங்களை தக்க வைத்துக் கொண்டு இன்று அதை மூன்றாகவும் அதிகரித்து கொண்டு சகோதர தமிழ் பேசும் முஸ்லிமுடன் பிறப்புகளை எண்ணி நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
அடித்துள்ள அரசியல் அலையின் மத்தியிலும் மக்கள் எம்முடைய வேட்பாளர்கள் போட்டியிட்டு ஏழு மாவட்டங்களில் இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்று விருப்பு வாக்குகளை எம்முடைய வாக்காளர்கள் தமிழ் முற்போக்கு கூட்டணிக்கு வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கு விசேட நன்றிகள் என மனோ கணேசன் தெரிவித்தார். தென்னிலங்கை அரசியல் கட்சிக்கு வடக்கு மாகாண மக்கள் வாக்களித்ததன் மூலம் சர்வதேசத்திற்கு வலுவான செய்தியொன்றை தமிழர்கள் வழங்கியுள்ளதாக பேராசிரியர் சட்டத்தரணி பிரதிப மகாநாம ஹேவா தெரிவித்திருக்கின்றார். இதற்கமைய ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் தமிழர்களின் நிலைப்பாட்டில் பாரிய மாற்றங்கள் ஏற்படுத்தும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பொதுத் தேர்தலில் நாட்டில் இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் இருபத்தி ஒரு மாவட்டங்களில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளது. இந்த தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும் தேசிய மக்கள் சக்தி தோல்வியடைந்துள்ளது. அந்த மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெற்றுள்ளது. கடந்த தேர்தல்களில் வடகிழக்கு மக்கள் தெற்கில் அரசியல் கட்சிகளுக்கு வாக்களிக்கும் போக்கு இருக்கவில்லை. இதன் விளைவாகவே சர்வதேச சமூகம் இலங்கையை சமத்துவ பிரச்சினைகள் உள்ளமையை ஏற்றுக்கொண்டனர். கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது வடக்கு கிழக்கு மக்களின் ஆதரவை தேசிய மக்கள் சக்தி பெறவில்லை. எனினும் பொதுத் தேர்தலில் வடக்கு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு தம்முடைய வாக்குகளை வழங்கியமை நாட்டில் ஏற்பட்டுள்ள மாற்றத்திற்கு சிறந்த உதாரணமாகும் என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.